ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. யோகம் Rajayogam நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. இருபத்தி இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஷுவ வருடம் கார்த்திகை மாதம் ஆறாம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி துவிதியை. மாலை நான்கு மணி இருபத்தி நான்கு நிமிடங்களுக்கு பின்பு திருதியை திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் கேட்டை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு பின்பு மூலம். பஞ்சாங்க கணிதப்படி சுபகோரை என்று சொல்லப்படுகிற நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. பிரசன்ன சாஸ்திரப்படி கணிச்சு பார்த்தா நம்பிக்கையோடு முயற்சிக்கிற எல்லோருக்குமே நாள் முழுவதும் நல்ல நேரம்தான். ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யம கண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பரணி, கிருத்திகை. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் நான்கு, விதி எண் ஆறு. ராசி நட்சத்திரம் தெரியாதவங்களுக்கு உங்களுடைய பிறந்த நாளுக்கான பிறந்த தேதிக்கான பிரபஞ்ச சாஸ்திரப்படி நான்காம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் ஆறாம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் அற்புதமான பலன்களை நிச்சயமாக சந்திக்க முடியும். பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய யோசனை உருவாகும். உங்களுடைய பணிவான பேச்சுக்களால் பண வரவை ஈர்க்கக்கூடிய பக்குவமான சூழல் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பவள மல்லியை தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க சண்முகநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் you are.
ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு வீண் வம்பு விலகும். உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நாளாகவும் ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஓம் ஸ்ரீம் புவனேஸ்வரியை நமவோம் என்ற மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க நந்தீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி எஸ். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு தந்திரமான செயல்பாடுகள் அதிகரிக்கும். ஜென்ம ராசிக்கு குடும்பாதிபதி சந்திர பகவான் இதே ஜென்ம ராசிக்கு செவ்வாய் பகவானோடு சேர்ந்து சந்திர மங்கள யோகத்தோடு இருக்கிறதுனால தந்திரமான முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இறைவன் சன்னதிக்கு இளநீர் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க சுவேத விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஸ் ஹெச். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகளால் சிறப்புகள் கிடைக்கும். பயணங்கள் மூலமாக பண வரவு அதிகரிக்கும். குரு பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால அச்சம் இல்லாத செயல்பாடு அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் செல்ல பிராணிகளிடம் அன்பு காட்டுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க சுவாமி கும்பேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் ராமர் பட்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஆர் ஐ. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு இனம் புரியாத மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் எதிர்பார்த்தபடியே நடக்கக்கூடிய யதார்த்தமான சூழல்கள் பதார்த்தமாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நேரத்தை உணர்ந்து தியானத்தை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க ஸ்ரீனிவாச பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ ஐ. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்தர்ப்பங்கள் சாதகமாகும். வம்பு தும்புகள் ஒளிந்து வரவுகள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பிள்ளைகள் வழியில் கவனம் செலுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க தேவி பெரிய நாயகி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி எல்.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை.
ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் வரவேற்கும். கலைந்த குடும்பம் ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பெண்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அலைபேசியில் கவனமாக பேசுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சார்ந்தவங்க மங்கள மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ எம். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு தடை தாமதங்கள் விலகும். பண வரவில் லாபங்கள் கிடைக்கக்கூடிய, உடல் நலத்தில் க்ஷேமங்கள் மிகுதியாக கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அம்மன் சன்னதிக்கு திருமஞ்சனத்தூள் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க அங்குஜ கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் இஜட். தனுஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேதாரமில்லா ஆதாரம் பெருகும். வீரியத்தோடு செயல்படக்கூடிய வாய்ப்புகளும் வெற்றிகளை ஈர்க்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மாமியார் மருமகள் மௌனம் காப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க ஒப்பிலியப்பன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எம் எஸ்.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பண தட்டுப்பாடு நீங்கும். எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகளை அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். விவசாயம் சார்ந்த துறைகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பாதையில் தவிப்பவர்களுக்கு பாய் அல்லது போர்வை தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க சுவாமி நாகநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் இளம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எல் ஒய். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு மனக்கட்டுப்பாடு அதிகரிக்கும். ஊக்கத்தோடு செயல்பட்டு உயர்வுகளை சந்திக்கக்கூடிய உன்னதமான சூழல் ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கோபத்தை கட்டுப்படுத்தி மாதத்தை நகர்த்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க முல்லைவனநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கே எக்ஸ். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு கோபம் குறைந்து லாபம் பெருகும். புதிய புதிய வாய்ப்புகளால், புதிய புதிய காரியங்களால் பெரிய பெரிய ஒப்பந்தங்களும் பெரிய பெரிய சிறப்புகளும் பெரிய பெரிய லாபங்களும் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க மகாலிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் கிளிப்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜே டபிள்யூ. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய Rajayogam நிகழ்ச்சியில் ஆன்மீக தகவல் மற்றும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரியாக இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவ நம்பி வாசலை மாத்தையும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam டாக்டர் கே ராம்.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam டாக்டர் கே ராம் அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.